விஜய் அண்ணா அவர் வந்து கட்சி ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக இருக்கட்டும். யார் வந்தாலும் வாழ்த்துக்கள் சொல்கிறது நம்மளுடைய கடமை. அதே போல் வந்து அவர் மக்களுக்கு என்ன செய்கிறாரு ஏதுன்னு தெரியல. அரசியல் அரசியலுக்கு வந்திருக்காரு புதுசாக. ஆனால் எப்படி இது சினிமா மாதிரி இருக்குமா இல்லை அரசியல் மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. போக போக தெரியும், எப்படின்னு பார்த்துக்கலாங்க.
விஜய் வந்து அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்னார். தலைவர் வந்து அரசியலுக்கு வர்றது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆரம்பத்திலிருந்தே அடிப்படையாக அவரோட படங்கள்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அரசியலை பற்றி தான் பேசுவார், அரசியலுக்காக தான் செய்கிறாரு. அரசியலில் வந்து ஒவ்வொருத்தங்க இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பண்ணிகிட்டு இருக்கிறார். அதோட முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் வந்து அந்த நம்மளோட சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவர் அரசியலுக்கு வர்றதுனால கண்டிப்பாக பொதுமக்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு உறுதியாக தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்த குழந்தைகளுக்கு அவர் நலத்திட்ட உதவி நிறைய பண்ணியிருக்கிறார். அப்படி பண்ணும்போது, அதாவது ஒன்றுமே இல்லாதப்ப அவர் பண்ணும்போது, கண்டிப்பாக ஒரு பதவிக்கு வரும்போது அவர் நிச்சயமாக வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. முழுக்க முழுக்க எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து அவருக்கு பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அடிப்படையில் வசதியிலேருந்தே வந்திருக்கிறார். அவருக்கு தெரிஞ்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்படுறவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு ரசிகர் மன்றமே அப்படி நடத்துகிறவர். நாளைக்கு ஒரு முதல்வர் ஆனாரோ, கட்சி ஆரம்பித்து அவர் முதல்வர் ஆனார், கண்டிப்பாக அவர் வந்து இந்த நாட்டை நல்லா வழி நடத்துவாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நான் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக தளபதி ரசிகராக இருந்த ரசிகர் மன்றத்திலிருந்து மக்கள் இயக்கமாக மாறி இப்போ தளபதி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவராக இருக்கிறேன். ஒரு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி சினிமாவுக்கு வரும்போது இவரெல்லாம் ஜெயிப்பாரா, இவரெல்லாம் ஒரு எப்படி ஜெயிப்பார் அப்படின்னு சொன்ன ஒரு மத்தியில் இப்போது சினிமாவில் ஜெயிச்சிட்டாரு. இப்போது அரசியல் வந்து கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. இது நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் கட்சி இல்லாமையே மக்களுக்கான தேவைகளை அனைத்து தேவைகளும் செய்து கொண்டு செய்து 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 கொண்டு தான் இருக்கிறோம். இப்போது நடைமுறையில் தான் இருக்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம், நூலகம், பயிலகம், மருத்துவ மருத்துவ உதவி மையம், சட்ட உதவி மையம், அதுபோக பார்த்தீங்கன்னா நடமாடும் விலையில்லா விருந்தகம், இப்படி பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். கோவை கோவை மாவட்டத்தில் சிறப்பாக, அது தெற்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இடத்துல பார்த்தீங்கன்னா ரொட்டி முட்டைப்பால் நடைமுறையில் இருக்குது. அதே போல் நாலு இடங்களில் வந்து பயிலகம், மூன்று இடங்களில் வந்து நூலகம் ஆரம்பிச்சுக்கிறோம். அது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பாக இருக்குது. இன்னும் வந்து நாங்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டோம். இனி யாருக்கும் வந்து பயப்பட தேவையில்லை.
கட்சி ஆரம்பிச்சிட்டோம். அதனால் மக்களுக்கு நேரடியாகவே பண்ணுவோம். அதில் நலத்திட்ட மேலும் மேலும் அதிக அதிகமாக பண்ணுவோம். இது தளபதியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கன்ஃபார்மாக முதலமைச்சரை ஆக்கியே தீருவோம். அதுக்காக பாடுபடுவோம்.
சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட படம் எல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் போய் பார்த்துருவேன். அவர் ந நடிகராக இருக்கும்போதே வந்துட்டு மக்களுக்கு நல்ல நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க டைமில் நேற்றுக்கு அஃபிஷியலாக நான் வந்து அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அவர் கட்சிக்கு வந்த வாட்டி இன்னும் நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஓட்டு கண்டிப்பாக விஜய் அண்ணாக்கு தான்.
பல கட்சிகள் தொடங்கி இருக்கிறாங்க. எந்த கட்சிகள் தொடங்கினாலும் மக்களுக்கு நன்மை செஞ்சால் செஞ்சு சரி, அவ்வளோதான். நம்ம மக்களோட என்ன எதிர்பார்க்குறோம்? தொழில் வளர்ச்சி, படித்த பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, விவசாயிகளுக்கு சலுகை, வியாபாரிகளுக்கு சலுகை ச சலுகை என்ன, மக்களுக்கு விலைவாசி குறைப்பு, இதெல்லாம் நல்ல விதமாக மக்களுக்கு செய்யக்கூடியவங்க யார் இருந்தாலும் வரலாம். ஜனநாயக நாட்டில் யாருக்கு எது வேணும் தொடங்கக்கூடிய உரிமை இருக்குது. அந்த முறையில் அவர் தொடங்கியிருக்கிறாரு. அதை நம்ம சரி தவறுன்னு சொல்லவே முடியாதே. யார் வேணாலும் எது வேணாலும் தொடங்கலாம். ஆனால் யார் வந்தாலும் மக்களுக்கு நன்மை நடக்கணும். அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்க்கிறது.
விஜய் அரசியலில் நிற்கிறாருங்களாமா, ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவார். ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஓட்டெல்லாம் அவருக்கு தாங்க.
விஜய் சார் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் நடிகராக இருந்தார். கட்சியில் வந்துட்டு மேலும் மேலும் வளர நான் வந்து இது பண்ணுறேன். அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் உதவி பண்ணார், இனிமேலும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். விதவைங்களுக்கெல்லாம் ஆண்டவரே கணவனால் கைப்பட்ட அத்தனை பேர்த்துக்கும் உதவி பண்ணணுன்ட்டு அவரை இது பண் கேட்டுக்கிறேன். வந்துட்டு அவர் இன்னும் வந்துட்டு அவர் இதுக்கு மேலேயும் அரசியலில் நிறையா வேலை செய்யவும் நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணணுன்ட்டு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
நேற்று வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அறிவிப்பு பார்த்தேன். ரொம்ப வர வரவேற்கத்தக்கது. அவர் இந்த நேரத்தை வந்து வர்றது வந்து மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கிறனால வந்து புதுசாக ஏதாச்சும் வந்து மக்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவர் வந்து அறிவிப்பை பார்க்கும்போது எல்லாம் வர ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் அவர் அவருடைய டார்கெட்டு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து அவர் மும்முரமாக வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன என்னென்னா அவருடைய கொள்கைகள் என்ன, அதாவது இன்னும் அவர் கொள்கைகள் என்ன அறிவிக்கணும். ஃபஸ்ட்டு முதல்ல அவர் கொள்கைகளை அறி அறிவிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து மக்களுக்கு வந்து மக்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அவர் வந்து அறிவிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய க நிறைய உழைப்பு இருக்குது. இது வந்து என்ன சொல்ல சாதாரண விஷயம். அரசியலுங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சி இருக்குது. ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு முன்னாடி நம்ம போட்டு போகிறோங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களாம் பணம் பாடு பணம் படைத்து உள்ளவங்க. நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் நிறையா இருக்குது. அந்த ஃபீல்டு ஒர்க்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற திராவிட கட்சி மாதிரி அரசியல் பண்ணக்கூடாது. அவர் வந்து புதுமையாக இருக்கணும். இது வந்து எப்போ பார்த்தா அரைச்ச மாதிரி அரைக்காமல் புதுமையாக இருக்கணும். நம்ம வந்து புதுசாக இருக்கணும். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மதத்துக்கும் இல்லாமல் எந்த ம இது சாதி சாதிக்கும் இல்லாமல் பொது வாழ்க்கை இருக்கணும். மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவர் எப்படா வருவார் எப்படா வருவார் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல்டு இறங்கி ஃபீல்டு இறங்கி ஃபீல்டு இறங்கி பண்ணணும்.
விஜய் சார் வந்து இப்போ நடிகர். ஆனால் இப்போ அரசியலுக்கு வர முயற்சி பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து எத்தனோ பேர் வந்துட்டாங்க போயிட்டாங்க. ஆனால் ஏழை மக்களுக்கு உதவி கிடையாது, உதவி கிடையாது. நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுமே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது ஏழை எளிய மக்கள். அதனால் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் நல்லா ஆசீர்வாதத்தோடு இருக்கணும். கடைசி வரை கட்சி கட்சி வந்து எவ்வளோ எங்களுக்கு நீங்கள் நன்மை உதவி எல்லாம் செய்றீங்களோ அந்த உதவிக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம தமிழன் விஜய் சார் வந்து இப்போது புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு. இப்போது நம்ம தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சி பேரும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ஜெயிப்பார்னு எல்லாம் நம்புகிறோம். அவர் நல்லாவும் செய்வார். ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போராடினார், நல்லா நல்லா செஞ்சார் எல்லாருக்கும். இப்போ கூட அந்த வெள்ளத்தில் இது பண்ண அது மக்களுக்கெல்லாம் வந்து உதவி நல்லா செஞ்சார். அதனால் வந்து மக்களுக்கு மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் படிப்படியாக தான் ஜெயிப்பார் கண்டிப்பாக அவர். ஏன்னா நிறைய கட்சி இருக்கிறப்போ இவருக்கும் ஒரு வாய்ப்பு தரலான்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். பட் படிப்படியாக தான் ஜெயிப்பார். தளபதி நல்ல ஒரு நம்ம தமிழன் அவர். தமிழனுங்கிறதுனால நல்லா அவர் செய்யலாம் நல்லா.
ஒரு அரசியலுக்கு வந்து மக்களுக்கு என்ன செய்கிறாங்கிறது பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம இப்போதைக்கு ஒன்றும் மற்ற அரசியல்வாதிகள் மாரியே வராரா இல்லை தனித்துவமாக எதுவும் சிறப்பாக செய்கிறாரா அப்படிங்கிறத அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
எல்லாரும் வராங்க, இவரும் வராரு. நடிப்பை விட்டுட்டு வராரு, ஏதோ செய்ய போகிறாருன்னு நினைக்கிறேன். வந்தால் பார்க்கலாம், வரட்டும், என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். எலெக்ஷன் வரட்டும், எலெக்ஷனில் ஜெயிக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் செய்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மக்களே முடிவு பண்ணட்டும் எப்படி இருக்கு. நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு கட்சிக்கும் தான் போட்டியாக இருக்க போகுது, மற்ற கட்சியெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அரசியலுக்கு வர நல்ல விஷயந்தான். அவர் கொஞ்சம் ஃபோர்ஸான ஆளுங்கிறதுனால நல்லா நேர்மையாக இருப்பார்னு நம்புகிறோம். பார்ப்போம். இலங்கை த தமிழர்களுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும். முக்கியமாக மீனவர்களை, நம்ம தமிழக மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை தாக்குறாங்க. அதுக்கு ஏதாவது பண்ணணும், தடுக்கணும். அதுக்கு வந்து மெயினாக அவர் பண்ணார்னா நல்லாயிருக்கும்.
விஜய் வர்றதை வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா இப்போ புதுசாக வர தலைமுறைகளுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி எல்லா கட்சியும் பார்த்துட்டோம், பார்த்து சலிச்சாச்சு. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை சொல்லிட்டு ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. எந்த ஒரு செயலுமே யூஸ்ஃபுல்லாக கிடையாது. இப்போ மக்கள் வந்து எல்லா பிரச்சனையும் பார்த்துருக்கா, மக்களோட பிரச்சனையை பார்த்துருக்காப்புல, எல்லாருக்கும் தெரியும். நல்ல நல்ல உதவிகள்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்கும். அது நான் நம்புகிறேன். இனிமேல் வர தலைமுறைகளை வந்து ஓட்டு எல்லாமே எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு தான். நல்ல மாற்றம் இருக்கும். இந்த வாட்டி அவர் சிஎம்முக்கு வரலனாலும் அந்த ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. எப்படின்னா மிகப்பெரிய ரெண்டாவது கட்சியாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கண்டிப்பாக சிஎம் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது.
விஜய் வந்து அரசியலுக்கு வரது வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறது, இளைஞர்கள் நிறைய பேர் எதிர்பார்க்கறது தான். என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்னா, மக்களுக்கு நிறைய சேவைகள் செஞ்சாருன்னா அவர் வந்து ஒரு நல்ல தலைவராக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
மா மாற்று அரசியல் எல்லாருக்கும் இப்போ தேவைப்படுது. நிறைய பேர் வந்து ஒரே கட்சிக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. ஸோ மக்களும் நிறைய எதிர்பார்க்குறாங்க இப்போதைக்கு யாராவது புதுசாக ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. ஸோ மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் மாதிரி ஒரு நல்ல தலைவராக வந்தாங்கன்னா மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆட்சி அவரோட ஆட்சி த தக்க வச்சுக்கிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
பொதுவாக நடிகர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதிக வயசாகும், இல்லைன்னா மார்க்கெட்டு போகும்போது வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அப்படி ஆரம்பித்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, அது எல்லாரும் மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு தான் ஆகுது. ஆனால் முப்பது வயசு பையன் போல் வந்து இன்னுமே ஆக்டிவாக இருக்கார். அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த மருத்துவர் அனிதா அந்த மாதிரி இறப்பு செய்திக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டு முதல் ஆளாக போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தார். அரசியல் வரதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கே வந்து நூறு கோடி நூற்றம்பது கோடி கிட்ட வாங்கிட்டு இருக்காரு. இந்த பீக்கில் இருக்கிற இந்த டைமில் வந்து ஒரு அரசியல் வர்றது வந்து நாங்கள் வந்து மக்களாகிய நாங்கள் வந்து ரொம்பவே வரவேற்கிறோம். ரசிகர் தாண்டி பொதுமக்கள் வந்து எங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. நாங்கள் நிறைய இந்த திராவிட அரசியல் அது இது நிறைய நிறைய பார்த்துட்டோம். இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான அரசியலாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பொதுமக்களாக வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து நாங்கள் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவிச்சுக்கிறோம்.
கரெக்டான களத்தில் நின்று எதிர்த்து கேட்குற ஆள் இல்லை அரசியலில். இப்போ நிறைய விஷயத்துக்கு அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு அவரோட படத்துலையும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. அப்படி வெளிப்படையாக வந்து இப்போது விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசுகிறார். அதே மாதிரி தான் விஜய் வந்து நிறைய இடத்துல அது நல்லதோ கெட்டதோ அவரோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அவர் வந்து அரசியலுக்கு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் நல்லது தான் நினைப்பேன். அதே மாதிரி அவர் வந்து நிறைய யங்ஸ்டர்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவரோட கஷ்டங்களும் அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன பண்ணணுன்றதும் தெரியும். அதனால் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வர்றது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
எம்ஜிஆர் எப்படி சினிமா நடிச்சுட்டு எம்ஜிஆர் வந்தார், அதோட தளபதி நல்லா செய்வாருன்ட்டு எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ஆனால் வந்து அவர் வெளியே சொல்ல மாட்டார். ஆனால் தனியாக கண்டிப்பாக அவர் மனசில் வச்சுருந்து செய்வார். ஆனால் வர்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க அவர் வருவார் வருவாருன்ட்டு. ஆனால் இப்போ நிறைவேற்றிட்டார், ரொம்ப சந்தோஷம்.
விஜய் ரசிகர் தான் நாங்களும். நல்லா நடிச்சிருக்காரு. எதுக்கு இப்போ அரசியல் வராரு அது எங்களுக்கு தெரியல. வந்தாலும் நல்லது செய்யணும்.
விஜய் சார் எதிர்பார்க்குறோம் நாங்கள். அவர் அரசியல் வந்து எதனா மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம், அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்கள் இளைஞர்கள் ஓட்டம் அவர் தான் போடுவோம். எங்கள் நாங்கள் என் பேர் பார்த்தீங்கன்னா சதாம் ஹுசேன். முஸ்லீம்களுக்கு எதனா பண்ணுவாருன்னு நினைக்கிறோம், பார்க்கலாம்.
தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. நேற்று ரெண்டு மூணு நாளையில் இது அறிவிப்பு கொடுக்குறாங்க. எங்கள் மீனவர் சமுதாயத்தெலாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. கொரோனா டைம்லலாம் வந்து நல்லா அண்ணன் ஹெல்ப் பண்ணாருங்க. எங்களுக்கு கூட அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தாருங்க. வந்து இப்போ எல்லாம் இது பண்ணியிருக்காரு. இப்போ எம்பி எலெக்ஷனில் நாங்கள் எதிர்பார்க்குறோம், வந்தால் நல்லாயிருக்கும். எம்எல்ஏ எலெக்ஷனில் தான் வரும்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு கட்சி ஆண்டாங்க. இவர் புதுசாக வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள் மீனவர் சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணன் வந்தாருன்னா.
இப்போதைக்கு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பண பலமும் இருக்கணும், மக்கள் பலமும் இருக்கணும். இது வரைக்கும் நடந்த ஆட்சியெல்லாம் வந்து யாருக்கும் திருப்திகரமாக இல்லை. அது நம்ம அம்மாவோட எல்லாமே சரியாக போச்சு. இப்போது புதுசாக வந்து நம்ம தளபதி வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு உண்டான எல்லா தகுதியும் இருக்குது. மக்களுக்கும் எல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்காரு.
விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு ஒரு கட்சி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. நல்ல விஷயந்தான். அதாவது இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு அதாவது அரசியலுக்கு வரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் வராமலே அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அதாவது இந்த மாவட்டத்தில் வந்து அதிக மதிப்பெண் எடுத்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுவெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ அரசியலுக்கு வந்தது சந்தோஷம்தான். இந்த அரசியலில் வந்து அவர் நல்லது, அதாவது இப்போ இருக்க தமிழக அரசு வந்து ரொம்ப மட்டமாக இருக்குது. ஆனால் இப்போ அவர் வந்து நல்லபடியாக அந்த நேமை கொண்டு வந்துட்டார்னா கண்டிப்பாக சொல்கிறோம், இளைஞர்கள் எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ப்ளஸ் அவர் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. மேலே மேலே வர வளரணும். அவருக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
காமராஜர், அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் ஆட்சி அமைக்கிறாங்க. இவர் வந்து ஒன்றுன்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு உதவி செஞ்சால் ஆகும். எத்தனையோ கட்சிக்காரரு சொல்லி நாட்டை திருத்தினாங்க. இவர் வந்து நாட்டை வந்து திருத்தினா சரியாக இருக்கும், எங்களுக்கு நல்லது.
நடிப்பு துறையில இருந்தார். அந்த நடிப்பு துறையில இருக்கும்போது அவர் நிறைய மக்களுக்கு சேவை செயல்பாட்டோட செய்யறதா வந்து படங்களை நடிச்சிருக்காரு. இதே மாதிரி விஜயகாந்த், கமலஹாசன், என் டி ராமராவ், ஜெயலலிதா, எம்ஜிஆர் உட்பட அனைத்து நடிகர்களுமே வந்து படத்துல நடிச்சு முன் வந்து அதுக்கப்புறம் அவங்களாம் மிகப்பெரிய எழுச்சியை பெற்று மக்களுடைய வரவேற்பை பெற்றாங்க. அப்படி பார்க்கும்போது விஜயும் அந்த இடத்துக்கு வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னு சொன்னா அவர் நடித்த படங்கள்லையும் நிறைய கல்லூரிகளிலும் நிறைய மாணவர்களுக்கும் நிறைய இந்த வறட்சி நிவாரணங்களும் அப்புறமா இந்த மழைநீர் வந்து அதிகமாக பேஞ்ச இடங்கள்லையும் வந்து அவராக முன்னின்று நிறைய பொதுமக்களுக்கு சேவைகளை செஞ்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவர் அரசியல் கட்சியிலையும் அதே மாதிரி இறங்கி செஞ்சாருன்னா அவருடைய கட்சி வந்து தமிழகத்துல நல்ல நிலையில உருவாகுன்ற ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. அவர் செய்யணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அரசியல் கட்சியை தொடங்கியவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருப்பார். அது குறிப்பாக நடிகர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தவிர வேற யாரும் அந்த நிலையில இல்லை. ஆனால் இன்று விஜய் அவர்கள் அவருடைய இயக்கம் என்பது சமூக பணிகளை செய்து கொண்டு வருகின்றது. மக்களுக்கான தேவைகளை சமூக ரீதியாக செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது மட்டுமே அவருக்கு வெற்றியை தருமா என்று பார்த்தால் இல்லை. அரசியலாக வருகின்றவர்களுக்கு அதையும் தாண்டி கொள்கை, கோட்பாடு, லட்சியம், மக்களுக்கான விடுதலை, மக்களுக்கான உரிமை, மக்களுக்கான சலுகைகள், இவை அனைத்தையும் அடிப்படையாக கொண்ட சிந்தனையையும் அதற்கான செயலாக்கமும் பெற்று இருக்க வேண்டும். அந்த வகையிலே பார்த்தோமானால் நடிகர் விஜய் என்பதற்கு அதெல்லாம் இல்லை. சமூக சேவை செய்பவர்களாம் அரசியல் வெற்றி பெற முடியாது. அந்த அடிப்படையிலே பார்த்தோம்னா நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கி இருக்கின்ற அரசியல் கட்சியை நிச்சயமாக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
படத்தில் நடிச்சு நல்லா பார்க்கறது பார்க்கறது வெற்றியா வந்துட்டாரு. அதே மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு மக்களுக்கு நல்லா செஞ்சாருன்னா அவரும் நல்லா சிறப்பாக வந்துடுவார். அவர் வந்தாலும் இந்த எங்கள் ஓட்டெல்லாம் அவருக்கு தான்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வர்றதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே நிறைய பேர்லாம் இருக்காங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும். அவர் ஏற்கனவே சினிமா ஷூட்டிங் அது இதுன்னு ஆக்டிங்ல இருந்தாரு. இப்போ அரசியலில் வரணும்னு துடிக்கிறாரு. வந்தா மக்களுக்கு நல்லது பண்ணா அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
அது வந்து ரசிகர்கள்னாலேயோ மக்கள்னாலேயோ இருக்கிறது இல்லை வந்துன்னு. ஆனால் வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அரசியலில் வந்து அது எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா இல்லை நான் ஷூட்டிங்லாம் அப்படின்னு ஒன்றும் இது பண்ணல. ஷூட்டிங் மாதிரியும் வந்து அரசியல் நினைச்சிடக்கூடாது. அரசியல் வந்து பெரிய மகத்துவம் உள்ளது. நிறையா பேர் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, வந்து போயிருக்காங்க. இப்போ இருக்கிறவங்கள்ட்ட முன்னணியாக நிற்கணும் அப்படின்னா மக்கள் மனசுல பதியணும்.
விஜய் அரசியலுக்கு வராருன்னு சொல்லி டிவியில பார்த்தேன். நல்ல விஷயந்தான், வரட்டும். வந்து மற்றவங்க பண்ணாதது பண்ணாருன்னா எல்லோரும் ஆதரிப்போம். அதர்வைஸு அவருக்கு மற்றவங்க அரசியலில் என்னென்னமோலாம் பண்ணுறாங்க, சட்டம் ஒழுங்கெல்லாம் ஒன்றும் சரியில்லை. மெயினாக துப்புரவு தொழிலாளர்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை. அது எல்லாமே கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ப பண்ணுறது எல்லாமே வந்து ப்ரைவேட் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாம் வந்து நிராகரிக்கிறோம். அதையெல்லாம் இவர் வந்து கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்னா கவர்மெண்ட் தான். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தான் கரெக்டாக ப்ரொசீஜர் படி கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா நல்லபடியாக நல்லாயிருக்கும். நல்லபடியாக இருந்ததுன்னா எல்லோரும் ஆதரிப்போம். அதர்வைஸ் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இந்த மாதிரி விஜய் அரசியலுக்கு வராருங்களாமா, எல்லாம் வரக்கூடிய தக்கது தான். எல்லா அரசியல் தலைவரும் எப்படி நன்மை செஞ்சாங்களோ அதன் போல் விஜய் செய்யணும், எல்லாம் கேட்டுக்கிறோம்.
திராவிடத்தை தவிர்த்து ஒரு மாற்று அரசியலுக்கான விதையாக பார்க்குறேன் நான். அதனால் சில மாற்றங்கள் உருவாகும் என்று நம்பலாம். அவருடைய வருகை ஒரு சின்ன சலசலப்பு, அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க நல்ல ஒரு மெஜாரிட்டியான ரசிகர்கள் இருக்காங்க. அதனால் யூத்துங்க எல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை விரும்புவாங்க.